திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்ய பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. முதல்ல ஆரம்பிக்கிறார் சின்னஞ்சிறிய மருங்கினில். அம்மாவினுடைய இடை அது எப்படிப்பட்ட இடையாக இருக்கிறதாம்? சின்னஞ்சிறிய இடையாக இருக்கிறதாம். மெல்லிய இடையாக அம்பாளுடைய அந்த இடை இருக்கிறதாம். சின்னஞ்சிறிய மருங்கினில், அப்படி சின்னஞ்சிறிய அந்த இடையில சாத்திய செய்ய பட்டும் சிவப்பு நிறத்தை உடைய பட்டாடை அணிந்திருக்கிறாளாம். செய்யனா சிவப்பு, சிவப்பு நிறத்தை உடைய சிவந்த பட்டாடையை மேனியிலே அணிந்திருக்கிறாளாம். பென்னம் பெரிய முளையும், பெரிய தனபாரங்களை கொண்டவளாக அம்பிகை இருக்கிறாள். முத்தாரமும், அந்த தனங்களிலே முத்து மாலையை அணிந்திருக்கிறாள். பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும், அம்மாவினுடைய கூந்தல் எப்படிப்பட்ட கூந்தலா இருக்குன்னா கரிய நிற கூந்தலாக இருக்கிறதாம். அந்த கரிய நிற கூந்தலிலே பிச்சி பூ சூடி இருக்கிறாளாம். கண் மூன்றும், அம்பிகைக்கு மூன்று கண்கள், இடது கண் வலது கண் நெற்றிக்கண். சிவபெருமானை போலவே அம்பாளுக்கும் நெற்றிக்கண் இருக்கிறது. அம்பாளுடைய இடது கண் சந்திரனை போன்றது, வலது கண் சூரியனை போன்றது, நெற்றிக்கண் சந்தியா வேலையை போன்றது. அப்படி மூன்று கண்களை உடையவள் அம்பிகை. கண் மூன்றும் கருத்தில் வைத்து இப்படிப்பட்ட அந்த அம்பாளுடைய வடிவத்தை, அம்பாளுடைய அந்த வடிவத்தை தன்னுடைய மனத்திலே வைத்து சிந்திக்க கூடியவர்கள், கருத்தில் வைத்து தன்னந்தனியா தன்னந்தனி இருப்பார்க்கு, அந்த அம்பிகையினுடைய வடிவத்தை மனத்திலே வைத்து தன்னந்தனியாக இருந்து தியானம் செய்வோர்க்கு, அதான் யோக நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? முனிவர்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க தனியா தான் தவம் செய்வார்கள். அப்படி தனியா உட்கார்ந்து அம்பாளை தியானிக்கணுமா? அப்படி தனியா உட்கார்ந்து அம்பாளை தியானிக்க கூடியவர்கள். இப்போ நம்ம அம்பாளுடைய பெருமையை பேசுறோம், அம்பாளுடைய பாடல்களை பாடுறோம், பஜனை பண்றோம்னா அடியார்களோடு சேர்ந்து பண்ணணும். இதே நம்ம அம்பாளை த தியானிக்கணும், யோக நிலையில அந்த பேரொளியை, அந்த ஆனந்தத்தை நம்ம பெறணும்னா நம்ம தன்னந்தனியா இருந்து தியானம் பண்ணாதான் முடியும். அப்படி தன்னந்தனியாக இருந்து தியானம் செய்வர்கள் தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவம் இல்லையே. அதுதான் பெரிய தவம். இதை விட ஒரு பெரிய தவம் இல்லைன்ற. அப்படி தன்னந்தனியாக இருந்து தியானிப்பவர்கள், அம்பாளை இப்படி தியானம் செய்யக்கூடியவர்கள், இது போல ஒரு தவம் இல்லை. அப்படி தவம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் தவம். அதை விட சிறந்த தவம் இல்லைன்ற, இது போலும் தவம் இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.